காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு இறையியல் கல்வி. அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனுமாய் இருப்பாய் என்று பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். இறையியல் கல்வி, இறையியல் கல்வி ஆங்கிலத்திலே தியாலஜிக்கல் எஜுகேஷன் என்று சொல்லுவோம். இந்த தியாலஜி என்கின்ற வார்த்தை கிரேக்க பதமாகிய தியோஸ், லோகோஸ் என்கின்ற இரண்டு வார்த்தைகளிலிருந்து வந்ததுதான் இந்த தியாலஜி என்கின்ற வார்த்தை. அப்போ தியோஸ் என்றால் கடவுள், லோகோஸ் என்றால் வார்த்தை. இப்போ தியாலஜி என்பது, இறையியல் என்பது கடவுளை பற்றிய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்வது, கடவுளை பற்றி அறிந்து கொள்கிற கல்விதான் இறையியல் கல்வி. எனவே இந்த இறையியல் கல்வியின் மூலமாக நாம் கடவுளை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக கடவுள் இப்படிப்பட்டவர்தான் என்று சொல்லி ஒரு வரையறைக்குள் அவரை நாம் வைத்துவிட முடியாது. இவ்வளவுதான் கடவுள், இதுக்கு மேலே கடவுள்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சொல்கிற அளவிற்கு நாம் அவரை படித்து முடித்துவிட முடியாது. ஒவ்வொரு நாளும் அவரை பற்றிய தேடல் நமக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, நம்முடைய விசுவாசத்திலே இன்னும் வளருவதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எனவே இறையியல் கல்வி என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் மிக முக்கியமானது. பொதுவாக இறையியல் கல்வியை ஆயர்கள், ஊழியர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இறையியல் கல்வி முடித்துதான் அவர்கள் ஊழியத்துக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த இறையியல் கல்வியை எல்லோரும் கற்றுக்கொள்வதும் அறிந்து கொள்வதும் அவசியமானது என்பதற்காக இன்று திருச்சபையானது நமக்கு இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறது. மூன்று அழகான திருமறை பகுதிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே யோசுவாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 1-9 வசனங்கள் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பழைய ஏற்பாட்டிலே அந்த 4ஆம் அதிகாரத்தை, யோசுவா 4ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. எதை கற்றுக் கொடுங்கள்? கடவுள் யார் என்பதை கற்றுக் கொடுங்கள். மிக அழகான ஒரு பகுதி. அந்த பகுதியில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், யோர்தானை கடந்து இப்பொழுது வந்திருக்கிறார்கள். 3ஆம் அதிகாரத்திலே யோர்தானை எவ்வாறு கடந்தார்கள் என்பது அங்கே இருக்கிறது. இப்போ யோர்தானை கடந்து வந்தவர்கள் யோர்தானிலே ஒரு அடையாளத்தை வைக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு கல், கிட்டத்தட்ட 12 கோத்திரம் 12 கல் எடுத்து அதை அந்த யோர்தானிலே அவர்கள் அடையாளமாக அதை நட்டு வைக்கிறார்கள். 12 கற்களை. இதை அங்கே சொல்லப்படுகிறது 4ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்தில், பின்னாளில் உன் பிள்ளைகள் இது என்ன என்று கேட்பார்கள். கேட்கும்போது நீ அவர்களுக்கு கடவுள் யார் என்றும் அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்றும் அவர் உங்களை எப்படி நடத்தினார் என்றும் நீ அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கடவுளை பற்றிய கல்வியை, போதனையை நீ அவர்களுக்கு கொடுக்கும் ஞாபக கல்லாக இந்த கற்களை இந்த இடத்துல நீங்கள் நாட்டி வையுங்கள் என்று சொல்லி அங்கே அந்த அடையாளமாக கற்களை நாட்டி வைக்கிறார்கள். அருமையானவர்களே, கடவுளை பற்றிய அறிவு என்பது இந்த பகுதியிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யோர்தான் வருடம் முழுவதும் கடந்து போக முடியாதபடிக்கு தண்ணீர் நிறைந்து கரை புரண்டு ஓடுகிற ஒரு நதி. ஒருவரும் அதை கடந்து செல்ல முடியாது. ஆனால் இவர்கள் அதை உலர்ந்த தரை வழியாய் கடந்து வந்திருக்கிறார்கள். யோர்தான் நதி தண்ணீர் குவியலாக குவிந்து நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாக மண்ணை குவித்து விடலாம், கற்களை குவித்து வைத்து விடலாம், தண்ணீரை குவியலாக குவிக்க முடியாது. அப்படியானால் இங்கே கடவுள் யார் என்பதை இந்த பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்களை உடைய வல்லமை உடையவர் என்பதை இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது.
22ஆம் வசனம் 23ஆம் வசனம்லாம் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லும்போது இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் நடந்து வந்தார்கள். இந்த யோர்தானை கடந்து வரும்போது யோர்தான் வெட்டாந்தரையாய் மாறி போனது, தண்ணீர் குவியலாக குவிந்து நின்றது. அது மாத்திரமல்ல, இதை நீங்கள் சொல்லும்போது இன்னொன்றையும் நீங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். என்ன? உங்களுடைய மூதாதையர்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை அழைத்து அவர்களை வழிநடத்தி வந்தபோது வழியிலே செங்கடலையும் இதே போலத்தான் அவர்களும் கடந்து வந்தார்கள் என்பதை சொல்ல வேண்டும். செங்கடல் அவர்களுக்கு வழிவிட்டு வெட்டாந்தரையிலே உலர்ந்த தரையிலே அவர்கள் நடந்து வந்தார்கள். எனவே கடவுள் யார் என்பதும் அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதும் நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதே இறையியல் கல்வி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலாவது இறையியல் கல்வி என்பது கடவுள் யார் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது, இந்த இறையியல் கல்வி நமக்கு என்ன பயன் என்று சொன்னால், கடவுள் யார் என்பதை அறிந்து கொண்டது நிமித்தமாக அவர் மீது உள்ள விசுவாசத்திலே நம்மை வளரச் செய்கிறது. அவர் மீது உள்ள விசுவாசத்திலே நம்மை வளரச் செய்கிறது. இந்த யோசுவாவிலே 4ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, 23ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கும் அவர் வல்லமை உள்ளவர் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். அது முதலாவது. ரெண்டாவது, அதை அறிந்து கொள்வதினால் அவருக்கு பயப்படுகிற பயம் உண்டாகும்படிக்கும், இல்லையா? அப்போ அந்த பயம் எப்பொழுது வரும் என்று சொன்னால் விசுவாசத்தின் மூலமாக. அப்ப இரண்டாவது, நாம் இறையியல் கல்வி மூலமாக கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்களாகிறோம். முதலாவது தேவனை பற்றி அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது தேவன் மீது நாம் விசுவாசம் உள்ளவர்களாகிறோம். அதனால தான் அங்கே நிருப வாக்கியத்திலே நமக்கு நிருப வாக்கியம் எது என்று சொன்னால் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள் நமக்கு நிருப வாக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே அங்கே தீமோத்தேயுக்கு பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார். என்ன என்று சொன்னால், நீ உன்னுடைய விசுவாசத்தின்படி நீ உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நல்ல ஊழியக்காரனாயிரு. உன்னுடைய விசுவாசம் உன்னை என்ன செய்ய செய்யும் என்று சொன்னால், 7ஆம் வசனம் சொல்கிறது, சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டு கதைகளுக்கு அது விலக பண்ணும்.
தேவ பக்தி விருத்திக்கு ஏதுவாக வளருவதற்கு அது முயற்சி பண்ணும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இறையியல் கல்வி இரண்டாவது நம்முடைய விசுவாசத்தை வளரச் செய்கிறது. முதலாவது தேவனை பற்றி அறிந்து கொள்ள உதவி செய்கிறது. அவர் யார், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவர் செய்கிற செயல்கள் எப்படிப்பட்டது என்பதை நமக்கு இறையியல் கல்வி மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, இறையியல் கல்வி மூலமாக தேவன் மீது விசுவாசத்திலே வளருவதற்கு அது உதவி செய்கிறது. எனவே இந்த நிருப வாக்கியத்திலே பவுலடியார் அங்கே தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாய் இருக்கிறபடியினால் எல்லாவற்றிலும் அது பிரயோஜனம் உள்ளது. எனவே பக்தியிலே நம்மை வளர செய்கிறது. அந்த பக்தி இந்த வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, இதற்கு பின் வருகிற அந்த மறுமைக்குரிய ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கும் அது பிரயோஜனமாக இருக்கிறது. எனவே ஒருவன் விசுவாசத்திலே வளரும்போது அவன் தேவ பக்தி உள்ளவனாகிறான். தேவ பக்தி உள்ளவனாகும்போது அவன் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபடுகிறான். அவன் சீர்கேடான கிழவிகள் பேச்சான பலவிதமான பாவ காரியங்களுக்கு அவன் தன்னை விலக்கி கொள்ளுகிறான். எனவே அவன் விசுவாசத்தில் வளர்வதோடு மாத்திரமல்ல, தேவ பக்தியோடு அவன் தேவனுக்கு உகந்த மனிதனாக அவன் வாழுகிறான். இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்த இறையியல் கல்வி நமக்கு கற்றுத்தருவது என்ன என்று சொன்னால், நற்செய்தி பாடமாக நமக்கு கொடுத்திருக்கிற பகுதியில் மத்தேயு 13:1-9 வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு விதைக்கிறவனை பற்றிய ஒரு உவமை சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு இடத்துல விழுகிறது. நல்ல விதை அது நல்ல நிலத்தில் விழுந்து 1, 30, 60 அது பலன் கொடுக்கிறது. அப்படியானால் ஒரு இறையியல் கல்வியை நமக்கு முதலாவது கடவுளை பற்றிய ஒரு தெளிவை கொடுக்கிறது. கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்கின்ற ஒரு அறிவையும் தெளிவையும் அது நமக்கு கொடுக்கிறது. ரெண்டாவது, அந்த அறிவும் தெளிவும் நம்மை விசுவாசத்திலே வளர செய்கிறது. அந்த விசுவாசம் நம்மை தேவ பக்தி உள்ளவர்களாக்குகிறது. பலவிதமான பாவங்களுக்கு அது நம்மை விலக்கி காத்து கொள்ளுகிறது. மூன்றாவது, இறையியல் கல்வி சீடத்துவத்தை உருவாக்குகிறது. சீடர்களை, கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழுகிறவர்களை உருவாக்குகிறது. அந்த நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல இறையியலை அறிந்தவர்கள், தேவனை பற்றிய அறிவை உடையவர்கள், தேவன் மீது விசுவாசம் உள்ளவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே கனி கொடுப்பார்கள் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. கனி கொடுக்கிற வாழ்க்கை, தேவனை அறிந்தவர்கள் தேவனிலே விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த விசுவாசம் அவனுடைய பக்தியிலே வெளிப்படும். அந்த பக்தி அவனுடைய நடக்கையிலே, அவனுடைய செய்கையிலே அதை நாம் கண்டுகொள்ள முடியும். கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்கிற மக்களாக அவர்கள் இருப்பார்கள். எனவே அருமையானவர்களே, இந்த இறையியல் கல்வியின் மூலமாக மூன்று காரியங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒன்று, தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். அவருடைய வல்லமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது, அவர் மீது விசுவாசத்திலே நாம் வளருகிறோம். அந்த விசுவாசம் தேவ பக்திக்கு ஏதுவானவைகளை செய்ய தூண்டுகிறது. மூன்றாவது, விசுவாசத்திலே வளருகிற நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுகிறோம். எனவே அருமையானவர்களே, இந்த சாட்சி உள்ள வாழ்க்கை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்சபை நமக்கு இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறது. இறையியல் கல்வி என்கின்ற தலைப்பை கொடுத்து மிக அழகான மூன்று பகுதிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் இன்னும் ஏராளமான காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். நான் மிக சுருக்கமாகத்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பகுதியிலும் பழைய ஏற்பாட்டு பகுதியை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த யோசுவா 4ஆம் அதிகாரத்தில் அவ்வளவு பகுதி, அந்த அவ்வளவு இருக்கிறது கடவுளை பற்றிய காரியங்கள். அந்த கல் சொல்லுகிற செய்தி, அது படிக்கும்போது வெறுமனே கல் எடுத்து அங்கே என்ன செய்கிறாங்க, நட்டு வைக்காங்க. ஆனால் அந்த கல் சொல்லுகிற செய்தி, கடவுளை பற்றி அந்த கல் சொல்லுகிற செய்தி, இந்த கடவுள் எகிப்திலிருந்து இத்தனை நாட்கள் எங்களை எப்படி நடத்தி வந்தார் என்கின்ற செய்தியை அந்த கல் சொல்கிறது. அவர் நடத்தின விதம், போஷித்த விதம், இவர்களுக்காக எதிரிகளை வீழ்த்தின விதம், இப்படி ஒவ்வொன்றையும் அந்த கல் அவர்களுக்கு சொல்லுகிறது, ஞாபகப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, இத்தனை செய்த ஆண்டவர் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் அது நமக்கு தருகிறது. அதோடு உன்னை இத்தனை அதிசயமாய் நடத்தின தேவனுக்கு நீ நன்றி உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியையும் அந்த கல் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இப்படி அந்த பழைய ஏற்பாட்டு பகுதியில் நீங்கள் படிக்க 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 ஏராளமான செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவருடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டது, அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்ற ஏராளமான நீங்கள் காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். எனவே ஒருவர் சொல்லுகிற செய்தியை வைத்து இதுதான் கடவுள் என்று சொல்லி தீர்மானிப்பது இறையியல் அல்ல, இறையியல் கல்வி அல்ல. ஓ, இவர் சொல்லியிருக்கிறார் அவன் கடவுளுங்கிறது இவ்வளவுதான் அப்படிங்கிறது இறையியல் கல்வி அல்ல.
சொன்னதை வேதத்திலே நாம் தேடி பார்த்து இன்னும் அதிகமாக நம்மை வளர்த்து கொள்வதுதான் இறையியல் கல்வி. எனவே இப்படிப்பட்ட கல்வியை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். வேதத்தை வாசியுங்கள், தியானியுங்கள், கடவுளை பற்றி அதிகமாய் அறிந்து கொள்ளுங்கள், விசுவாசத்திலே வளருங்கள், தேவ பக்திக்கு ஏதுவானவைகளை செய்யுங்கள், சீஷர்களாய் வாழுங்கள், கனி கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.